I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
Okay நண்பர்களே, நீங்கள் நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம வண்டி டெலிவரி எடுத்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம kodaikanal கிளம்பியாச்சு, எல்லாம் பேக் பண்ணியாச்சு. வாங்க புது வண்டியில் kodaikanal போவோம். பாருங்கள், எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. நடுவில் மூணு பேர், முன்னாடி ரெண்டு பேர் செட் பண்ணி புது வண்டியில் kodaikanal போகிறோம். வாங்க kodaikanal போவோம். ராசி ஓகேவா? ஓகே, ஆட்டோவில் வச்சுட்டேன். ஆ சரி.
ஆட்டோவில் தான் இருக்கு. பாய்.
மலேசியா மக்கள் வந்து இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு இப்போதைக்கு விசா தேவையில்லை. ஸோ மலேசியா மக்களுக்கு இந்திய கவர்மெண்ட் வந்து விசா ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுக்க வந்து நீங்கள் பேக்கேஜில் சுற்றி பார்க்குறதுக்கு ஆல் இந்தியா டூர் பேக்கேஜை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க போகலாம். நம்ம வாங்கியிருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா kia carens. இங்கே போட்டு போவோம்.
ஆட்டோமேட்டிக்காங்க.
ஏறு வண்டி சூப்பராக இருக்குங்க மக்களே. எல்லாம் போகலாமா?
ஆ போலாமே.
ஓகே, இப்போ வாங்க நம்ம பெட்ரோல் போட போகலாம். பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. டேங்கை ஃபுல் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ லிட்டர் பிடிக்குதுன்னு. ஓகே, Madurai பைபாஸில் இருக்கிற பெட்ரோல் டேங்க் வந்தாச்சு. டேங்கை வந்து ஃபுல் பண்ணுவோம். கியா ஷோரூம்லேருந்து எடுத்த அடுத்த பக்கத்தில் உள்ள பெட்ரோல் பங்க் வந்தாச்சு. பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு லிட்டர் பெட்ரோல் தான் கிடக்கு. டேங்க் இங்கே இருக்குது. நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேங்கு பெட்ரோல் டேங்க் வந்து லெஃப்ட் சைடு வருது. காருக்கு லெஃப்ட் சைடு. நம்ம வந்து இப்போ பெட்ரோல் ஃபுல்லாக பண்ணுவோம். நான் ஃபுல் பண்ணிடுங்க. ஓகேண்ணா, ஓகே போடுங்க போடுங்க. ஓகே, நம்ம பெட்ரோல் வந்து மொத்தம் நாலாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு போட்டிருக்கோம். லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது எழுபத்தெட்டு, நாற்பது லிட்டர் ஃபுல் டேங்க். ஓகேண்ணே, நன்றி. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு எத்தனை லிட்ரு?
நாற்பது லிட்டர்.
மொத்தம் நாற்பது லிட்ரு நாலாயிரரூவா. ஆமாம், ஒரு லிட்ரு நூறுரூவா கிட்ட வந்துச்சே. நூற்றி ஒரு ரூபா என்னமோ சொன்னாப்புல. ஓகே மக்களே, வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு போவோம். kodaikanal வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் kodaikanal. ஸோ பாருங்கள், நம்ம கார்லேயே வந்து மேப்லாம் தெரியுது. சூப்பர். ஸோ இங்கேருந்து kodaikanal வந்து ரெண்டரை மணி நேரம். மணி வந்து கரெக்டாக மணி நாலாயிடுச்சு. அஞ்சு ஆறு ஆறரைக்கு இருட்டுக்குள்ளே மேலே ஏறிடலாம். போகலாமா?
போகலாம்.
ஓகே, சூப்பராக இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்குலாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி ஒரு பெரிய வண்டி, ஒரு செவன் சீட் ஓட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன கார் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்கு. என்னம்மா ஓகேவா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ம் சரி, ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேல இருந்து, திண்டுக்கல் ஹைவேல இருந்து இப்போ நம்ம வந்து ஆஃப் ரோடுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து வில்லேஜ் ரோட்டில் போயிட்டு இருக்கோம். இது வந்து சிங்கிள் ரோடு, ஆஃப் ரோடு. இதில் வந்து ஓட்டிகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மண்டக்க இருக்குது. ஆனால் வண்டிக்குள்ளே கொஞ்சம் சுமூத்தாக இருக்குது. வீல் நாய்ஸ் வீல் தெரியுதுன்னா தெரியுது, இங்கே தெரியுது, ஆனால் ஹைவேல தெரியல. அம்மா, இப்போ பின்னாடி உட்காந்து வர்றதுக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு?
என்னத்தா? நல்லா இருக்குதா.
நல்லா சௌரியமாக இருக்கா?
சௌரியமாக இருக்கு. நல்லா உட்காந்து போகிறாப்புல இருக்கு.
ம்
இது இந்த ரோடு சரியில்லைலத்தா, மேடு தவமாக கிடக்கல, அதனால கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆமாம்,
ஆனால் சீட் நல்லா உட்காந்து போக நல்லா இருக்கு.
நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ஆ, அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்ம kodaikanal மலை மேலே ஏற போகிறோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு மணி. ஹைவேலெல்லாம் ரொம்ப சுமூத்தாக இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து மலை மேலே ஏற போகிறோம். மலை மேலே மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். வந்து மூணாவது கியரில் வண்டி போய்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, முன்னாடி பாரு. ஓ, எப்படி இருக்கு பாருங்க, அம்மாடி சூப்பர்.
ஐயோ,
ஸோ கரெக்டான டைம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போனால் கூட நமக்கு இருட்டாயிருக்கும். கொஞ்சம் வெளிச்சத்தில் நம்ம மேலே போயிட்டு இருக்கோம். மூணாவது கியர் மேலே தான் போகிற மாதிரி இருக்குது. நாலாவது கியர்லாம் வந்து கொஞ்சம் போக முடியல. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாமிட் கேஸ், அதனால் வந்து அப்படியே மெதுவாக போகிறேன்.
எனக்கு வாந்தி வராது.
வருவேன்.
ஸோ வந்து பாருங்கள், வண்டியை எடுத்து அப்படியே kodaikanal போகிறோம். அது நம்மளாக தான் இருப்போம்னு நினைக்கிறேன். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சவுண்டு இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கா, நல்லா இருக்கு. யாரும் வாமிட் வந்தால் சொல்லுங்கப்பா, புதுக்காரன் நார் அடிச்சிடாதீங்க பார்த்துங்க.
அதுக்கு தான் இந்த வளைவில் மெதுவாக போகணும்.
ஆமாம்
ஹாரன் கொடுங்கோ.
இந்த ரோட்டை கொஞ்சம் விரிவுபடுத்தணும். என்னத்தா?
ஆமாம்மா, எல்லாம் பத்தாது. நண்பர்களே, ஸோ இப்போ நம்ம kodaikanal வந்தாச்சு. இப்போ மணி காலையில் வந்து பதினொரு மணி. நேற்று நைட்டு ஏழு மணிக்கு நம்ம வந்தோம். வந்தோடனே சரியான மழை, அதனால் வீடியோ ஃபினிஷிங் கொடுக்க முடியல. இப்போ காலையில் பதினொரு மணிக்கு எல்லாம் ரெடி ஆகி இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம காரு பாருங்கள் எப்படி நிற்கிதுன்னு. நைட்டு மழையில் நனைஞ்சிருச்சு பாவம். மழையில் நனைஞ்சு அதுவே காஞ்சிருச்சு வெயிலில். இப்போ வண்டி ஆனில் இருக்குது. உங்களுக்கு சவுண்டு இல்லைன்னு நினைக்கிறேன் பாருங்கள், வெளியில் சவுண்டே கேட்கல. இப்போ kodaikanalல இப்போ போய் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். போகலாமா? இப்போ நாம் தங்கியிருக்கிற இந்த ஹோட்டல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொப்பீஸ், பொப்பீஸ் ஹோட்டல். மேடம் நல்லா இருக்கீங்களா? ஹாய். உங்கள் ஹோட்டல் பேர் என்ன? பொப்பீஸா? போப்பீஸ். Okay okay. So இந்த ஹோட்டல் ரிவ்யூ வந்து நான் நாளைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன், பாருங்கள். நம்ம குதிரை நிற்கிது, சிகப்பு குதிரை. ஓகே வாங்க, நம்ம வண்டி இப்போ kodaikanal ஃபுல்லாக சுத்த போகுது, போய் சுற்றி பார்க்கலாம். வாங்க போகலாம்.
வண்டியை எடுத்து ஷோரூம்லேருந்து எடுத்து அப்படியே வந்து kodaikanal சுற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போய் kodaikanal இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஃபேமிலியோடு சுற்றுறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முக்கியமாக பார்க்கக்கூடிய இடங்கள், குடு நீங்கள் குடும்பத்தோடு வந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். ரொம்ப அலைச்சல் இல்லாமல், ரொம்ப தூரம் சுற்றாமல், நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக சுற்றுற மாதிரி உள்ள இடங்களை பார்க்கலாம். நேரம் வந்து பன்னெண்டு மணி ஆகுது. நம்ம வந்து கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் தூரம் அந்த படகு சவாரிலாம் இருக்கும்ல, ஏரிலாம் இருக்கும்ல, kodaikanal ஏரி, அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்து அப்படியே உட்காந்துருக்கோம். நல்லா குளு குளுன்னு இருக்குது, மேகமாக இருக்குது, வெயில் இல்லை. அதே சமயம் ரொம்ப இன்றைக்கி வந்து டிராஃபிக் ஜாமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கிற நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதனால் லீவு நாள் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஜாமாக இருக்குது. ஒரு கடைக்கிட்ட நிப்பாட்டி இருக்கோம். நொங்கு சாப்பிடுவோமா? நொங்கு வேணுமாடா? ஆ, கதவை மட்டும் திறந்து வச்சிடாதீங்க, குரங்கு வந்துடும். ஆமாம். ஸோ ரொம்ப ஜாமாக இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஸ்கூல் லீவு நாள் வேறையா, ஸ்கூல் வந்து பரிச்சை லீவ் வேறு, அதனால் செம்ம ஜாமாக இருக்குது. நிறையா வண்டி இருக்குது. ஓகே வாங்க போய் நொங்கு சாப்பிடுவோம். நல்லா குட்டி குட்டி நொங்கா இருக்கே. அண்ணே நொங்கு எவ்வளோண்ணே?
நொங்கு மட்டுமா? நொங்கு பயணிமா?
நொங்கு மட்டும்?
நொங்கு மட்டுமா?
ஆ ஆ ஆறு பீஸ் நூறுரூவா.
ஆறு பீஸ் நூறுரூவா. ஆறு பீஸ் நூறுரூவா.
ஆ வெட்டுங்க, நல்லா எல்லா நொங்கா வெட்டுங்கண்ணே. எவ்வளோ வண்டி பாருங்களேன், வண்டி ஃபுல்லாக ஃபுல்லாக நிறையா இருக்குது.
உங்கள் தோலை உரிச்சிடவா?
அப்படியே சாப்பிடு, நொங்கு சாப்பிடு நொங்கு. நானே இப்போதான் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்குது லைட்டாக. கொடைக்கானலுடைய ஒரு மெயினான விஷயமே என்ன அப்படின்னா கூலிங். நல்லா வந்தால் ஜில்னஸ் அனுபவிக்கலாம். குறிப்பாக பைக்கில் நிறைய பேர் வர்றாங்க. இந்த பாருங்க மேகம் மூட்டமாக தெரியுது பாருங்களேன், எவ்வளோ ஜாமாக இருக்குன்னு. ரெண்டு பக்கமும் கார் வருது. இந்த வழியாக வந்து ஃபைன் ஃபாரஸ்ட்டு நம்ம போகிறது. ஆனால் இது வந்து லாக் பண்ணியிருக்காங்க, ஒன் வே தான் இந்த பக்கம்.
வா திருச்சி போ. Green valley view entry point.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வழியாக வந்து ஒரு கேட் காமிச்சிருப்போம் உங்களுக்கு, ஒரு ஆர்ச் மாதிரி. அங்கே இருந்து தான் முன்னாடிலாம் வந்து என்ட்ரி என்ட்ரி ஆகி அப்படியே அந்த லாஸ்ட்டில் சுற்றி அந்த சைடு வரும். ஃபைன் ஃபாரஸ்ட்டு, குணா குகை இதெல்லாம் பார்த்துட்டு வரும். இப்போ வந்து இந்த சைடு எக்ஸிட் வச்சுருக்காங்க. அப்போ வந்து என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த சைடு வரணும். நம்ம பஸ் ஸ்டாண்டில் இருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன் வே போகும் பாருங்க, அந்த ரோட்டு வழியாக நீங்கள் போகணும். ஸோ இது வந்தீங்கன்னா வந்துட்டு திரும்ப மறுபடியும் நம்ம ரிட்டர்ன் போகிறோம். அதாவது பூம்பாறை ரோடு பிரியும், அந்த ரோட்லேருந்து நம்ம திரும்ப ரிட்டர்ன் வந்த வழியிலேயே போகிறோம். அதான் பார்த்தேன் வரும்போது என்ன எல்லா காரும் வந்துட்டு வந்துட்டு திரும்ப போகுதே அப்படின்ட்டு. kodaikanal ஏரி இருக்கு இல்லையா, kodaikanal ஏரி இருக்குது பாருங்க. அந்த kodaikanal ஏரிக்கிட்டேயே நின்று இந்த பக்கம் வந்து போக முடியாது, இந்த சைடு ஒன் வே அப்படின்னு சொல்லணும் மக்களுக்கு.
ரூல்ஸை வந்து திடீர்னு மாற்றிருக்காங்க. நமக்கு நம்ம நமக்கு எப்படி தெரியும்? அந்த பூம்பாறை பிரிகிற ரோடு வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்து நம்ம இப்போ ஏறிக்கிட்டே வந்தாச்சு, kodaikanal ஏறிக்கிட்டே. குணா குகை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பஸ் ஸ்டாண்ட் வழியாக போய் தான் நம்ம இப்போ சுற்றி பார்க்க முடியும். இதுதான் பஸ் ஸ்டாண்ட் ரூட். இந்த வழியாக வந்து நம்ம போயிட்டு இப்படி ரைட் நீங்கள் போயிடணும். இந்த ரைட்டு போயிட்டு இதுதான் பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே வந்து இந்த ரைட் எடுத்து நீங்கள் போய் அப்படியே போகணும். இதுதான் ஒன் வே. இது இப்போ நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். ரூல்ஸ் வந்து மாற்றிருக்காங்களாம் ரோடை. கொடைக்கானலில் வந்து நீங்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிங்கன்னா சுற்றிடலாம். ஸோ வந்து நீங்கள் மாற்றி திரும்ப போனீங்கன்னா திரும்ப போயிட்டு நம்ம வந்து இப்போ ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி அலையணும் எல்லாருமே. வீடியோ பார்க்குற மக்களுக்கு இது ஒரு தகவல். அதுவும் ஸ்கூல் லீவா, செம்ம கூட்டமாக இருக்குது. ரோடு வசதியெல்லாம் பத்தவே பத்தாது. இந்த ரோடெல்லாம் மக்கள் நடக்கிறதுக்கு வசதி கிடையாது. வண்டியை நிப்பாட்டி உங்களுக்கு நிறைய விஷயங்களை பேசலாம் காமிக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் வண்டியை நிப்பாட்டுறது கூட இடம் கிடையாது. பாருங்க, ஃபுல்லாக வந்து பார்க்கிங், எல்லாம் பார்க்கிங் ஃபுல். ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லிக்கிறேன், ஒரு ரெண்டே நிமிஷம். நான் யூடியூப் சேனலு ஒரு இன்ஃபர்மேஷன். ஏன்னா எல்லாரும் போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வர்றாங்க மக்கள், புதுசாக வர்றாங்க. என் கார் தான். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு மட்டும் போய்க்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்ற வழி. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக போகணும். இதுதான் வந்து இப்போ உங்களுக்கு என்ட்ரி, சரிங்களா? இந்த வழியாக போனீங்க அப்படின்னா இது வந்து ஏரிக்கு போகிற வழி. இதில் நீங்கள் ஏரி வழியாக போயிட்டு ஏரியை சுற்றி பார்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த பூம்பாறை வழியாக அந்த கேட்டு வழிக்கு அந்த கேட்டு அந்த செக் போஸ்ட் இருக்கும், அது வழியாக நீங்கள் போகிறதா இருந்தால் போயிட்டு திரும்ப தான் வரணும் மக்களே. அதனால் வந்து நீங்கள் அலையாதீங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றீங்க, அப்படியே வந்து இந்த சைடு போனீங்கன்னா குணா குகை எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ போலீஸ் வந்து இங்கே நிற்கிறாங்க. ஆனால் நீங்கள் கேட்டால் தான் சொல்கிறாங்க போலீஸ். அவங்க வந்து எல்லாத்துக்கும் நிறுத்தி சொல்ல முடியாது, ஏன்னா டிராஃபிக் ஜாம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே சார், thanks sir, நன்றி. இப்போ நீங்கள் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோக்கர்ஸ் வால்க்குன்னு இருக்கு பாருங்க, இந்த வழியாக நீங்கள் போகணும். இப்போ இங்கேருந்து டூரிஸ்ட் பிளேஸ் வந்து ஆரம்பம். நான் பார்த்துக்குங்க, இது வந்து கோக்கர்ஸ் வால்க். அண்ணா எவ்வளோண்ணே?
நான் பாருங்க ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
நீ வெஜிடேரியன் என்ன பண்ணுவீங்க?
ஸோ இதுக்கு வந்து டோக்கன் உள்ள என்ட்ரி ஐம்பது ரூபா. இப்போ அடுத்து போனோம்னா நம்ம குணா குகைக்கு போயிடலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது தூண்பாறை அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். செம்ம டிராஃபிக் ஜாம் மக்களே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால சரியான ஒரு கூட்டம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸில் இந்த ஹில் ஸ்டேஷனில் இந்த kodaikanal ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இங்கே வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன இடம் இருக்கிறது பத்த மாட்டேங்குது. ஹாய், எவ்வளோ தூரம் வண்டி நிற்கிது பாருங்கள். இப்போ வயசான ஆள்லாம் வந்து இறக்கி விட்டு திரும்ப வந்து கொண்டு வந்து அவங்கள மேலே மறுபடியும் கொண்டு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். டிக்கெட் வந்து பத்து ரூபா. வாங்க நம்ம தூண்பாறை பார்ப்போம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம kodaikanal வந்தோம். இந்த டூர் வந்ததே வந்து குழந்தைகளுக்காக. ஸ்கூல் லீவு எங்கே கூப்பிட்டு போகிறோம் தெரியல. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸில் இந்த kodaikanal ஒன்று, ஊட்டி ஒன்று, அவ்வளோதான். என்னத்தா கையை காணா உள்ள இருக்கா?
அம்மா இந்த இடத்த பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் பனிமூட்டமாக இருக்குது, ஒன்றும் தெரியல. வாடா வந்து பாடுறா, உனக்காக தான் வந்து வா. இங்கே வந்து யானை சிலை ஒன்று இருக்குது, அங்கே நின்று மக்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. பில்லர் வந்து மேகம் மறைச்சிருச்சு, பனி மறைச்சிருச்சு, பில்லரே பார்க்க முடியல. இல்லைன்னா பெரிய தூண் பாறை நம்ம பார்க்கலாம். ஒரு சூப்பரான காட்சி நீ மிஸ் பண்ணிட்ட. என்ன தெரியுமா? இந்த இங்கேருந்து இப்போ பனி மறைச்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை தெரியும், தூண் தெரியும். ஆமாம், அந்த அந்த இடத்துலலாம் பெரிய மலை தெரியும். பார்க்க நல்லா இருக்கும். நல்லா பனி நிறையா இருக்கிறதுனால உன்னால் பார்க்க முடியல.
வெயில் அடிக்குது.
இவ்வளோ கூட்டம், வண்டி நிப்பாட்ட இடம் இல்லை. அந்த சுற்றி பார்க்குற அந்த ஆர்வமே குறையுது எதனால். அடுத்து நம்ம வந்திருக்கிறது குணா குகை. இந்த குணா குகையெல்லாம் நான் ஏற்கனவே போயிட்டேன், இதுவும் உனக்காக தான்.
போயிருவோம்.
ஆளுக்கு டிக்கெட் வந்து பத்து ரூபா. வாங்க குணா குகை போய் சுற்றி பார்ப்போம். வா, குணா குகை பார்க்குறியா?
ம் பாத்துருவோம்.
மஞ்சுமல் பாய்ஸ் உள்ளே போனால் ஒரு குரூப்பு பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க, கண்மணி அன்போடு அப்படின்னு.
நான் பார்த்துட்டேன் அந்த படத்தை.
மக்களே இங்கே பாருங்க, இதான் வந்து குணா குகை. எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஆ, இந்த இடத்துக்கு அதிகபட்சமாக வர்றது கேரளா மக்கள் தான் வர்றாங்க.
வித்தியாசமா இருக்கு.
இதான் குணா குகை. கமல் வந்து குணான்னு ஒரு படம் எடுத்தார்ல, அந்த இடம். இப்போ நாம நிற்கிறோம்ல, இந்த இடத்துக்கு கீழே பெரிய பள்ளத்தாக்கு.
ஆ அப்படியா?
ஆமாம், கீழே ஏதாவது சின்ன கேப் இருந்தாலும் பார்த்து போகணும். காலை உள்ள கூட்டம்னா அப்புறம் மஞ்சுமல் பாய்ஸ் தான். பாருங்க கூட்டத்தை, மக்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா? கொடைக்கானலுக்கு உள்ள மவுஸ் வந்து என்றைக்குமே குறையாது.
உள்ள போயிட்டே இருக்கு.
உள்ள பார்த்தியா? உள்ள பாரு, சரியான பள்ளம் உள்ளக. கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம், கம்பி போட்டிருக்கு, கீழே பெரிய பள்ளம்.
விழுந்தா அவ்வளவுதான், கீழே போயிருவோம்.
இதில் தான் வந்து நம்ம கமல் வந்து உள்ளக்க பாட்டு பாடி படம் எடுத்திருப்பார்.
ம்
அதான் குணா குகை.
அப்ப அந்த மஞ்சள் பாய்ஸ்ல விழுந்தது அது எங்க?
அது மஞ்சுமல் பாய்ஸ் வந்து செட்டு. ஸோ இப்போ நம்ம நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குணாக்கு மேலே நிற்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பெரிய பள்ளத்தாக்கு. இங்கே பாருங்க, ஆ எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு பார்த்தீங்களா? இதுக்கு மேலே தான் நம்ம நிற்கிறோம். இங்கே இடையில அங்கங்கே பள்ளமாக இருக்கு இல்லையா? இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் ஆழம் இருக்குது பார்த்துக்க.
ஆமா. ஆ
இவ்வளோ உயரத்தில் நம்ம நிற்கிறோம். ஆசிமே சூப்பரான ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் அவனே.
அப்படிதான் செய்வாங்க.
ஆ எப்படி நல்லாக்கா? இந்த லைட் பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆ சூப்பராக இருக்கு. நம்ம இந்த செக் போஸ்ட் கிட்ட வந்தாச்சு. இங்கே தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு திரும்பி போனோம், ரிட்டர்ன் அனுப்பிச்சாங்க. அந்த இடத்துக்கு வந்தாச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடு போனோம்னா பூம்பாறை போகிறது. பார்த்துங்க இந்த இடம். இதில் வந்து மற நீங்கள் வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா திரும்ப ரிட்டர்ன் போயிட்டு தான் நீங்கள் சுற்றி வரணும். இங்கே பாருங்க, காட்டெருமை போகுதுங்க ஏரிக்கு பக்கத்தில். ஃபுல்லாக போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம ஏரி பக்கம் வந்தாச்சு. ஒரு காட்டெருமை நடந்து போச்சு பார்த்தீங்களா? ஸோ வந்து காட்டெருமை இந்த மாதிரி நடந்து போகும்போது நீங்கள் வந்து பக்கத்துலலாம் போயிடாதீங்க. ஆ அப்போ ஒரு முட்டு முட்டுச்சுன்னா போச்சு. பக்கத்துல ஏரி, kodaikanal ஏரி. உள்ளே வந்து நீங்கள் போட் கூட போகலாம். வாங்க அடுத்து வந்து நம்ம இங்கே உள்ள பார்க்கில் போய் உட்காந்து நல்லா ரிலாக்ஸாக பேசுவோம். இது வந்து நம்ம பிரியண்ட் பூங்கா வந்திருக்கோம், பார்க்கு.
kodaikanalல பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடம் இந்த பார்க். வாங்க இதையும் போய் பார்த்துருவோம். நம்ம போவோமா? வாங்க. டிக்கெட் எடுத்தாச்சா? டிக்கெட் எவ்வளோ ஒரு ஆளுக்கு?
ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா.
ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாயா? ஓகே. ஓ, kodaikanal வந்தால் இந்த இடத்த வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். இதான் வந்து ரசிக்கும்படி ரொம்ப அழகாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது. ஃபேமிலியோடு எல்லாரும் பார்க்கலாம். குறிப்பாக வந்து கார் பார்க்கிங் கிடைக்காது. கேட்டுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் பெரியவங்கெல்லாம் இறக்கி விட்டுட்டு போங்க, அதான் சிறந்தது. Welcome you. நல்லா இருக்குல்லத்தா? இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கிறது அடுத்த நாள் வீடியோ எடுக்கிறோம், சரிங்களா? நேற்று வந்து செம்ம கூட்டமாக இருந்தது, சனி ஞாயிறு செம்ம கூட்டம். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. நல்லா அழகான கலர் செடிகள் நிறையா இருக்குது. எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா?
நல்லா குளு குளுன்னு இருக்கு.
எப்படிமா இருக்கு?
நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கு பார்க்கையில சந்தோஷம்.
இப்போ ஊட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டியில் உள்ள ஒரு பெரிய பூங்கா இருக்கும். அந்த பூங்கா மாதிரியே இது. ஆனால் இது வந்து கொஞ்சம் சின்னது. நீங்கள் kodaikanal வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும், இந்த குளுமையை வந்து நல்லா அனுபவிக்கணும். ஸோ kodaikanal வந்தவருடைய அந்த ஃபீலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். மற்ற இடங்கள் எல்லாமே இருக்குது. குறிப்பாக நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, சனி ஞாயிறு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். மற்ற நாட்கள் வாங்க, சனி ஞாயிறு தவிர்த்து திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நல்லா ஃப்ரீயாக இருக்குது, கூட்டம் அதிகமாக இல்லை, காரும் வந்து ரொம்ப பிஸியாக இல்லாமல் நல்லா இருக்குது. ஸோ மற்ற நாள் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா ரிலாக்ஸாக சுற்றி பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, kodaikanal வந்து நம்ம சுற்றி பார்த்தாச்சு. நல்லா நம்மளுடைய புது காரில் வந்து சுற்றி பார்த்தோம். ஸோ காரில் வந்து சுற்றி பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கார் நல்லா சுமூத்தாக இருந்தது. ஆனால் ரெண்டாவது கியர் மூணாவது கியரில் தான் மேலே ஏறும்போது. ஸோ அதுக்கு மேலே முடியல. சில இதில் வந்து ஃபஸ்ட் கியர் அது எல்லா வண்டியிலையுமே உள்ளது தான். எப்படி தான் இருக்குது?
நல்லா குளு குளுன்னு இருக்கு.
kodaikanal வந்து ஒரு ஒன்றரை வயசில் வந்திருக்கான். இப்போ அடுத்து வந்து இப்போ தான் வந்திருக்கான் பதிமூணு வயசில்.
பத்து வருஷமா
ஆ இப்போ எப்படி தான் இருக்குது?
சூப்பரா இருக்குதா.
நல்லா இருக்கா? ம் ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.
பாய்.